வங்கதேசத்தில் ஹிந்துக்கள் மீது தாக்குதல், டெல்லியில் ஆர்ப்பாட்டம் நடத்திய மக்கள், ஐநா சபையும் கண்டனம் தெரிவித்துள்ளது. Desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. Bangladesh இல் இப்போ mohammedyunus ஆட்சி வந்துட்ட பிறகு பெரிய அளவில் ஹிந்துக்கள் மீது தாக்குதல். Because ஹிந்துக்கள் அப்போ அவாமி லீக் ஆதரவாக இருந்தாங்கன்ட்டு. ஏனென்றால் 1971 முக்தி பாகினின்னு வங்கதேச இனப்படுகொலை நடந்தது. அந்த சமயத்தில் ஹிந்துக்கள் வங்கதேசத்தில் வங்கதேசம் தனியாக வர வேண்டும் என்ற போராட்டத்தில் பங்கு கொண்டார்கள். அதனால் அவர்கள் அவாமி லீக் ஆதரவாளராக தான் இருக்கும்போது இப்போது mohammedyunus ஆட்சியில் இவர்கள் மீது தாக்குதல் நடக்கிறது. mohammedyunus ஒரே வார்த்தை சொல்கிறார், இந்துக்கள் மீது தாக்குதல் பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, அவர்கள் வங்கதேசிகளாக இருந்தாலும் இருக்க வேண்டும் என்று தான் கூறுகிறார். அதாவது இந்துக்கள் வங்கதேசிகள் இல்லை என்பது போல் அவர் கூறுகிறார். இந்த சூழலில் இது விஷயமாக ஐநா சபையும் கவலை கொண்டுள்ளது. ஆனால் ஒரு நாட்டு விஷயம் India டைரக்டாக தலையிட முடியாது. இந்தியாவிற்கும் வங்கதேசத்திற்கும் இடையே மிக பெரிய அளவில் டிப்ளமேட்டிக் பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. மேலும் டாக்காவில் உள்ள இந்திய தூதரகத்தை முற்றுகையிட்டனர் வங்கதேச கலவரக்காரர்கள். அதேபோல் நேற்று டெல்லியில் வங்கதேசத்து தூதரகத்தை முற்றுகையிட்டனர் இங்குள்ள மக்கள். ஆனால் முற்றுகை தான் இட்டார்கள். அவர்கள் வங்கதேசத்தில் இந்திய தூதரகத்துக்குள்ளேயே நுழைய முயற்சி செய்தார்கள். இதுதான் வித்தியாசம். இப்போது வங்கதேசத்தில் இந்திய தூதரை அழைத்து கண்டித்துள்ளது வங்கதேச அரசு. ஆனால் இந்துக்களுக்கு எங்கேயுமே பாதுகாப்பில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்க விஷயம். ஆனால் எப்போதும் சோ கால்டு செக்குலர் பார்ட்டிஸ்னு பாலஸ்தீன் பிரச்சனைக்கெலாம் பிரியங்கா ராபர்ட் வாத்ரா என்ன பண்ணாங்க, பாலஸ்தீன்லாம் ஒரு பேக் எடுத்துன்னு பார்லிமெண்ட்லாம் போனாங்க. ராகுல் பல பேர் இங்கே திமுக திருப்பரங்குன்றம் விஷயம் எப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ எந்த அளவுக்கு கிறிஸ்மஸ்க்கு விதவிதமாக போயின்னு இருக்காங்கன்னு தெரியும். இவர்கள் யாரும் இந்துக்கள் விஷயத்தில் வாயை திறக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பிஜேபி அவர்கள் அக்மார்க் ஹிந்துத்துவா பார்ட்டின்னு அவர்களே சொல்லின்னு இருக்க பல விஷயங்கள் செய்வதால், அவர்கள் அரசாங்கத்தில் இருப்பதால் என்ன செய்ய வேண்டும் என்று செய்வார்கள். ஆனால் இதுதான் இந்தியாவில் இந்துக்களுக்கும் நிலைமை. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.